Thaiveedu October மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மலிவு விலையில் மது கிடைக்கும் மகிழ்ச்சியான நேரம். எழுத்துருவாக்கம் டெனிஸ் ஜோன்சன், தமிழாக்கம் என் கே மகாலிங்கம், குரல் வடிவம் கு பிரபு. டெனிஸ் ஜோன்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினேழு வரை வாழ்ந்த அமெரிக்க எழுத்தாளர். சிறுகதைகள், நாவல்கள், கவிதைகள் எழுதியுள்ளார். இவர் ஜெர்மனியின் மியூனிக் நகரில் பிறந்தவர். அப்போது அவரின் தந்தை அங்கே அமெரிக்க அரசு வேலையில் இருந்தார். இவர் பிலிப்பைன்ஸ், ஜப்பான், வாஷிங்டன் டிசி ஆகிய இடங்களில் வசித்துள்ளார். அவருடைய சிறுகதை தொகுப்பான ஜீசஸ் சன் இவருக்கு பெரும் புகழை ஈட்டிக் கொடுத்தது. தேசிய நூல் விருது இவருடைய ட்ரீ ஆஃப் ஸ்மோக்கிற்கு கிடைத்தது. இவரின் முதலாவது நாவலான ஏஞ்சலுக்கு முதல் புனைவுக்கான பரிசு கிடைத்தது. இவர் இரண்டு முறை புலிட்சர் பரிசுக்காக பரிந்துரைக்கப்பட்டார். அதில் ஒன்று இவருடைய ட்ரெயின் ட்ரீம்ஸ் என்ற நாவலுக்காக. The Name of the World Already Dead, Jesus Son, Resuscitation of Hanged Man, Fiscadoro, The Star at Noon அவரின் படைப்புகள். தன் இருபது வயது காலத்தில் குடிப்பழக்கத்திற்கும் பிற போதைப் பொருட்களுக்கும் அடிமையானார். பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் குடியை நிறுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் போதைப்பொருள் பாவிப்பதையும் நிறுத்தினார். அந்த அனுபவத்திலே இருந்து வெளிவந்த சிறுகதை தொகுப்பு ஜீசஸ் சன். அது வாசகர்களின் பெரும் பாராட்டை பெற்றது. அது தழுவப்பட்ட திரைப்படமாகவும் வெளிவந்துள்ளது. அத்துடன் இவரின் கவிதைகள் ஒரே தொகுப்பாக வெளிவந்துள்ளன. அதன் பெயர் The Throne of the Third Heaven of the Nation Millennium General Assembly. பல நாடகங்களையும் எழுதியுள்ளார். இறுதியிலே கல்லீரல் புற்றுநோயால் இரண்டாயிரத்தி பதினேழில் இறந்தார். இந்த கதை இயேசுவின் வாழ்க்கையுடன் பிணைந்த பின்னணி சித்திரத்தையும் உருவாக்குகிறது என்பதை அவரின் எழுத்து தொட்டு காட்டுகின்றது. கதைக்குள் செல்வோம். மலிவு விலையில் மது கிடைக்கும் மகிழ்ச்சியான நேரம். அன்றைய பகல் நெருப்பு கோலமாகவும் ஒளிமயமாகவும் மறைந்து கொண்டிருந்தது. சமுத்திரத்திலே நின்ற கப்பல்கள் காகிதத்திலே செய்த கப்பல்களின் நிழல் உருவங்களை வானிலே ஒட்டி வைத்திருந்தது போல காட்சியளித்தன. நான் ஒரு பதினேழு வயது பெண்ணின் பின்னால் அலைந்து கொண்டிருந்தேன். அவள் ஒரு பெலி டான்ஸ் ஆட்டக்காரி. அவள் எந்த நேரமும் ஒரு சிறுவனுடன் தான் இருப்பாள். அவன் அவளுடைய தம்பி என்று சொல்லிக் கொள்வான். ஆனால் உண்மையிலே அவள் அவனுடைய தம்பி அல்ல. அவன் அவளின் காதல் கொண்ட ஒருத்தன். அவளும் அவனை தன்னை சுற்ற விட்டிருந்தாள்.
காரணம், வாழ்க்கை அப்படித்தான். நானும் அவள் மேல் காதல் கொண்டிருந்தேன். ஆனால் அவள் இன்னொரு ஆணுடன் இன்னும் காதலிலே இருந்தாள். அவன் அண்மையில் சிறைக்கு போய்விட்டான். நான் மோசமான எல்லா இடங்களையும் உற்று பார்த்தேன். வியட்நாம் மதுசாலை போன்ற இடங்கள் எல்லாவற்றையும். மது பரிசகாரன் உனக்கு மது வேணுமா என்று கேட்டான். அவனிடம் மது குடிக்க காசில்லை. என்னிடம் காசு இருந்தது. ஆனால் இரண்டு மணி நேரம் குடிக்க அது போதாது. நான் ஜிம் ஜாம் கிளப்புக்கு போக முயன்று பார்த்தேன். பிரிட்டிஷ் கொலம்பியா அல்லது சஸ்கச்சுவானிலே உள்ள கிளாமாத் அல்லது குட்னை என்ற இடத்திற்கு மேற்புறம் வாழ்ந்த இந்தியர்கள் மதுச்சாலையின் உள்ளே வரிசையாக குந்தியிருந்தார்கள். சிறிய சிலைகளைப் போல அல்லது குழந்தைகள் கையிலே பட்டு உடைந்த கொழுத்த பொம்மைகள் போல. ஆனால் அவள் அங்கே இல்லை. சிறிதாக கீறிய கருத்த கண்களை உடையவன் நெஸ்பேஸ். அவன் மிகவும் விலை குறைந்த போட் பையனுக்கு ஆணை கொடுப்பதற்காக உடலை சாய்த்த போது என்னை நான் இருந்த முக்காலியிலே இருந்து ஏறக்குறைய விழுத்தியே விட்டான். ஹேய், நானும் நீயும் நேற்று இங்கே பில்லியர்ட் விளையாடினோம் அல்லவா என்று நான் சொன்னேன். அப்படி நான் நினைக்கவில்லை என்றான் அவன். எனக்கு பணம் கிடைத்தால் உன் கடனை உடனடியாக திருப்பி தருவேன் என்று நீ நேற்று சொன்னாயல்லவா என்றேன். நேற்று நான் இங்கே வரவில்லையே, நான் இந்த நகரத்திலேயே இல்லையே என்றான். அப்படியென்றால் நீ எனக்கு தர வேண்டிய கால் டொலரை தரமாட்டாயா? நீ எனக்கு கால் டொலர் தர வேணும். நான் அந்த கால் டொலரை தந்து விட்டேன். அதை உன் கையில் தந்தேன் அல்லவா? இரண்டு டைமும் ஒரு நிக்கலையும். இதற்காக யாரோ ஒருத்தர் விலை கொடுக்கப் போகின்றார். அது நான் இல்லை. நான் உனக்கு அந்த கால் டொலரை தந்து விட்டேன். அது சில வேளை நிலத்திலே விழுந்திருக்கலாம். அது எப்போ என்று தெரியுமா? உனக்கு தெரியுமா அது? எடி எடி, நீ ஏதாவது பத்து சத குத்தியையோ அல்லது ஐந்து சத குத்தியையோ நேற்று நிலத்தில் பார்த்தாயா? நேற்று தரையை கூட்டினாயா? அப்படி ஏதாவது ஒன்றை காட்டினாயா? இரண்டு பத்து சத குத்தியும் ஐந்து சத குத்தியையும் என்று அந்த இந்தியன் மது பரிசகாரனை கேட்டான். கண்டிருக்கலாம், அப்படி சில வேளை காண்பேன், அதை பற்றி யார் கவலைப்படுவது என்று அவன் எனக்கு சொன்னான். நீ என்னை மிகவும் சோர்வடையச் செய்கின்றாய். என் விரல்களை அசைக்க முடியவில்லை. நீங்கள் எல்லோரும் சேர்ந்து அதை செய்கின்றீர்கள் என்றேன். ஹொய், ஒரு கால் டொலருக்கு உங்கள் நேரத்தை நான் வீணாக்கப் போவதில்லை. எல்லோருக்கும் சொல்கின்றேன். உனக்கு கால் டொலர் வேணுமா? இது முட்டாள்தனம். இந்தா, நாசமா போ, செத்து போ என்று நான் சொன்னேன். அதை தள்ளிவிட்டு கொண்டே. இந்த கால் டொலரை எடு என்றான் மிகவும் உரத்து. அதை நான் தொடமாட்டேன் என்பதை இப்போது கண்டுகொண்டான்.
முதல் நாள் இரவுதான் அவள் என்னை தன் படுக்கையிலே படுக்க அனுமதித்தாள். அவளுடன் அல்ல, அவள் பக்கத்தில். அவள் கல்லூரி மாணவிகள் மூன்று பேருடன் தங்கியிருந்தாள். அவர்களில் இருவருக்கு தாய்வான் நாட்டு ஆண் நண்பர்கள் இருந்தார்கள். அவளுடைய பொய்ச் சகோதரன் தரையிலே படுத்து நித்திரை கொண்டான். நாங்கள் காலையிலே எழுந்தபோது அவன் ஒன்றுமே சொல்லவில்லை. அவன் ஒருபோதும் ஒன்றுமே சொன்னதில்லை. அதுதான் அவனுடைய வெற்றிக்கான ரகசிய காரணம். அவன் அப்படித்தான். நான் அவனுக்கு நாலு டாலர் கொடுத்தேன். ஏறக்குறைய என்னிடமிருந்த அத்தனை பணத்தையும் கல்லூரி மாணவி ஒருத்திக்கும் அவளுடைய நண்பனுக்கும் கொடுத்தேன். அவர்களுக்கு ஆங்கிலம் தெரியாது. அவர்கள் எல்லோரும் எங்களுக்கு தாய்வானிய நாட்டு கஞ்சா தருவதாக சொல்லியிருந்தார்கள். நான் ஜன்னலடியிலே நின்று அடுக்குமாடி கட்டடத்தின் கார் தரிப்பு நிலையத்தில் பார்த்து கொண்டு நின்றேன். அந்த நேரம் சகோதரன் பல் விளக்கிக் கொண்டு என்னுடைய பணத்துடன் அவர்கள் பச்சை நிற செடோன் காரிலே போய்கொண்டிருப்பதை கவனித்துக் கொண்டிருந்தான். காரை கார் தரிப்பு நிலையத்திலே இருந்து எடுப்பதற்கு முன்பே தொலைபேசி கம்பத்திலே முட்டிவிட்டார்கள். செடானிலே இருந்து வெளியே வந்து தள்ளாடி தள்ளாடி சென்றார்கள். கார் கதவுகளை அப்படியே திறந்திருக்க விட்டு ஒவ்வொருவரிலும் தொங்கிக் கொண்டிருக்கச் சென்றார்கள். அவர்களின் தலைமுடி காற்றில் முகங்களில் பறந்து கொண்டிருந்தது. அன்று பின்காலையில் நான் நகர பேருந்திலே இருந்து கொண்டிருந்தேன். அது சியாட்டில் நகரத்திலே நீளமான பக்கவாட்டாக போடப்பட்டிருந்த முன்னிருக்கையிலே இருந்தேன். ஒரு பெண் மொத்தமான ஆங்கில இலக்கிய பாடநூல் ஒன்றை தன் மடியிலே வைத்திருந்தாள். அவளுக்கு பக்கத்தில் ஒரு வெளிர் நிற தோலுள்ள கருப்பினத்தவன் இருந்தான். ஏய் என்றாள் அவனை பார்த்து. இன்றைக்குத்தான் சம்பள நாள். அதை நினைத்தால் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. என்றாலும் அது பல நாட்களுக்கு தாக்கு பிடிக்காது என்றாள். அவன் அவளை நேராக பார்த்தான். அவனுடைய பெரிய அகன்ற நெற்றி ஆழ்ந்து சிந்திப்பவனைப் போல அவனை காட்டியது. சரி, எனக்கு இந்த நகரத்தில் தங்குவதற்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கின்றது என்றான். வெளியே காலநிலை தெளிவாகவும் அமைதியாகவும் இருந்தது. சியாட்டில் அதிக நாட்கள் சாம்பல் நிறமாகவே இருக்கும். ஆனால் இப்போது சூரிய ஒளியுடன் கூடிய பிரகாசமான நாட்களாகவே இருந்தன என்பது என் நினைவுக்கு வந்தது. ஒரு நாளைக்கு மூன்று நாலு மணி நேரம் பேருந்திலே பயணம் செய்தேன். அப்போது பிரம்மாண்டமான ஜமேக்கன் பெண் பேருந்தை ஓட்டினாள். நீ பஸ்ஸில் குந்திக் கொண்டிருக்க முடியாது என்று சொன்னாள். பின்புறம் பார்க்கும் கண்ணாடியில் என்னை பார்த்து கொண்டே, நீ எங்கே போகிறாய் என்று உனக்கு தெரிய வேண்டும். அப்படியென்றால் நான் நூலகத்தடியில் இறங்கிக் கொள்கின்றேன் என்றேன். அது நல்லது, அது நல்லது என்று எனக்கு தெரியும் என்று நானும் சொன்னேன். மகிழ்ச்சியான நேரம் வரும் வரை சொற்கள் சக்தியாலே மூச்சு விட முடியாத அளவு நசுங்கி போய் நூலகத்திலே இருந்தேன். அந்த சொற்களிலே பலவற்றை என்னாலே புரிந்து கொள்ள முடியவில்லை. அதன் பின் அவ்விடத்தை விட்டு சென்றேன்.
இயந்திர வாகனங்கள் இடைவிடாது போய்க்கொண்டே இருந்தன. நடைபாதையிலும் சன நெருக்கடி. சனங்கள் தங்களை மறந்து போய்க் கொண்டிருந்தார்கள். அற்பமானவர்களாகவும் இருந்தார்கள். ஏனென்றால் மகிழ்ச்சியான நேரம் சன நெருக்கடியான நேரமும் தான். மகிழ்ச்சியான நேரத்தில் ஒரு போத்தல் மதுவுக்கு பணம் கொடுத்தால் ரெண்டு போத்தல் மது கிடைக்கும். மகிழ்ச்சியான நேரம் இரண்டு மணி நேரம் நீடிக்கும். அந்த நேரம் முழுவதும் நான் அந்த பெலி டான்ஸ் ஆட்டக்காரியை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். அவளுடைய பெயர் ஆஞ்சலீக். அவளை நான் காண விரும்பினேன். ஏனென்றால் அவளுக்கு இருக்கும் பல ஈடுபாடுகளுக்கிடையே அவள் என்னையும் விரும்புவது போன்றிருந்தாள். அவளை நான் முதன் முதல் பார்த்த நிமிடமே அவளை விரும்பத் தொடங்கிவிட்டேன். கிரேக்க இரவு விடுதி மேசையிலே ஒரு ஆட்டம் முடிந்து இன்னொரு ஆட்டம் தொடங்குவதற்கு இடையில் இளைப்பாறிக் கொண்டிருந்தாள். மேடை வெளிச்சம் கொஞ்சம் அவளிலே பட்டு கொண்டிருந்தது. மிகவும் நலிந்த உருவம். அவளுடைய கவனம் வேறெங்கோ இருந்து கொண்டிருந்தது. யாரோ ஒருத்தன் அவளை அழைப்பதற்காக பொறுமையாக காத்து கொண்டிருந்தான். இன்னொரு நடனக்காரி அவளுக்கு அருகிலே இருந்தாள். அவளுடைய தலைமுடி ஒட்ட வெட்டப்பட்டிருந்தது. ஆண் போன்ற உருவம். உனக்கு என்ன வேணும் பையா என்று ஒரு மாலுமியை பார்த்து அவள் கேட்டாள். அவன் அவளுக்கு மது வாங்கி தருகின்றேன் என்று சொல்லியிருந்தாள். அஞ்சலின் எதுவுமே சொல்லவில்லை. அவளுடைய இந்த கன்னி துயரம் முழுவதும் போலி அல்ல. அவளில் ஒரு பகுதியை அவள் இன்னும் பிறப்பதற்கு அனுமதிக்கவில்லை. ஏனெனில் அவள் இந்த இடத்துக்கு மிகவும் அழகானவள். அது உண்மை. அவள் அமைதியாக சீரழிக்கப்பட்ட ஒரு பொதுமகள். அதிலிருந்து விடுபட முயன்று கொண்டிருக்கின்றேன் என்றான் மாலுமி. இந்த மதுவுக்கு அவர்கள் எடுக்கும் பணத்தை பார்த்தால் அதிலும் மேலாக உன்னை பாராட்டி விடலாம் என்றான் அவன். உன்னுடைய பாராட்டு அவளுக்கு தேவையில்லை என்றாள் வயதான நடனமாது. அவள் களைத்து போய்விட்டாள். அப்போது மணி ஆறாகிவிட்டது. நான் நடந்து போய் கிரேக்க உணவகத்தின் படிகளிலே ஏறினேன். அவள் நகரத்தை விட்டு போய்விட்டாள் என்று சொன்னார்கள். அன்றைய பகல் நெருப்பு கோலமாகவும் ஒளிமயமாகவும் மறைந்து கொண்டிருந்தது. சமுத்திரத்தில் நின்ற கப்பல்கள் காகிதத்திலே செய்த கப்பல்களின் நிழல் உருவங்களை வானில் ஒட்டி வைத்திருந்தது போல காட்சியளித்தன. நான் இரண்டு மடங்கு குடித்து விட்டதால் பல காலம் இறந்து கிடந்தவன் போலாகிவிட்டேன். கடைசியாக இப்பொழுதுதான் விழித்தேன். நான் பன்றிச்சந்து என்ற இடத்திலே இருந்தேன். அது துறைமுகத்திற்கு நேராக இருந்தது. அது ஆட்டம் காணும் பாலத்தின் மேல் கட்டப்பட்டிருந்தது. அதில் கம்பளங்கள் விரிக்கப்பட்ட தளங்கள், ஃபொமைக்கோவால் கட்டப்பட்ட மதுச்சாலையும் இருந்தன. சிகரெட் புகை பயங்கரமானதாக இருந்தது. சூரியன் மேகங்களின் கூரையாலே தாழ்வாகவும் கடலை எரித்து கொண்டும் இருந்தது.
ஜன்னலிலே இருந்த பெரிய படம் முழுவதையும் உருகிய ஒளியாலே நிரப்பிக் கொண்டிருந்தது. ஆகவே நாங்கள் எங்கள் கொடுக்கல் வாங்கல்களையும் கனவுகளையும் பிரகாசமான மூடுபனியிலே நடத்தி கொண்டிருந்தோம். முதலாம் வீதியால் மதுச்சாலைக்குள் நுழைந்தவர்கள் தங்கள் உடல்களை கைவிட்டு பாவமான செயல்களை செய்தார்கள். அதன்பின் தான் எங்களுக்குள் குடியிருக்கும் பேய்களை எங்களால் காண முடியும். ஒன்றுக்கொன்று தவறு செய்த ஆன்மாக்கள் எல்லாம் இங்கேயே ஒன்றாக கொண்டு வரப்பட்டன. கற்பழித்தவர்கள் தங்களால் கற்பழிக்கப்பட்டவர்களை சந்தித்தார்கள். கைவிடப்பட்ட குழந்தை தன் தாயை கண்டுபிடித்தது. ஆனாலே எதையும் குணப்படுத்த முடியாது. சுய உணர்வின் இரட்டை தன்மைதான் கண்ணாடியைப் போலவே அனைத்தையும் பிரிக்கின்றது. அசாதாரணமான தனிப்பட்ட இழப்பு துரோகம் மனக்கசப்பையும் கொந்தளிப்பையும் உண்டாக்குகின்றது. அப்படியானால் இப்போது என்னை என்ன செய்யப் போகிறீர்கள்? எதனாலே என்னை எப்படி பயமுறுத்துகிறீர்கள்? நூலகத்தில் சங்கடமான எதுவோ ஒன்று நடந்தது. வயதான ஒரு கனவான் புத்தகங்களை புதுப்பிக்கும் மேசையிலே இருந்து கையில் தன் புத்தகங்களுடன் வந்து ஒரு சிறுமியின் தொனியிலே என்னிடம் மெதுவாகச் சொன்னார். உன்னுடைய காற்சட்டை சிப்பர் திறந்திருக்கின்றது. அதை உனக்கு சொல்ல நினைத்தேன். சரி என்றேன். உடனே கீழே குனிந்து அதை மேலே இழுத்து விட்டேன். சிலர் அதை பார்க்கின்றார்கள் என்றார். சரி, நன்றி, பரவாயில்லை. அவரை நான் அந்த இடத்திலேயே கழுத்தை பிடித்து அந்த நூலகத்திலேயே கொன்றிருப்பேன். விசித்திரமானவை எல்லாம் இந்த உலகத்தில் தான் நடக்கின்றன. ஆனால் அவர் அவ்விடத்தை விட்டு போய்விட்டார். பன்றிச்சந்து மதுபான சாலை மலிவான ஓரிடம். நான் சீருடையிலே இருந்த ஒரு தாதிக்கு பக்கத்திலே இருந்து கொண்டிருந்தேன். அவள் கண்களில் கருவளையங்கள் இருந்தன. நான் அவளை அடையாளம் கண்டுகொண்டேன். இன்று உன்னுடைய சிநேகிதன் எங்கே என்றேன். யார் என்றாள் வஞ்சகமில்லாமல். அவனுக்கு நான் பத்து டாலர் கொடுத்திருந்தேன். அவன் காணாமல் போய்விட்டான் என்றேன். எப்போ? போன கிழமை. நான் அவனை பார்க்கவில்லை. அவன் இன்னும் முதிர்ச்சி அடைந்தவனாக நடந்திருக்கலாம். அது ரோகோமா என்ற இடத்தில் இருக்கலாம். அவனுக்கு எத்தனை வயதிருக்கும்? ஒரு முப்பது. அவன் நாளைக்கு வருவான். ஒரு சில சில்லறை காசுக்காக ஒருவனை ஏமாற்றுவதற்கு அவனுக்கு வயது ஏறிவிட்டது. மாத்திரை வாங்க காசு வேணுமா? எப்படியான மாத்திரை? அது சைக்கடெலிக் மாயத் தோற்றங்களை அளிக்கும் அரைத்த காளான் போதை மாத்திரை. அதை எனக்கு காட்டினாள். அதை எவருமே விழுங்கியிருக்க மாட்டார்கள். அதுதான் நான் கண்ட மாத்திரைகளிலே பெரிய மாத்திரை. அதை உனக்கு மூன்று டாலருக்கு தருகின்றேன். அப்படியான அளவில் மாத்திரைகள் செய்கின்றார்கள் என்று எனக்கு தெரியாது. அது என்ன அளவு? அது மாத்திரைகளிலேயே மிக பெரிதா? ஓம், இதுதான் முதலாவது. இதை பார், ஒரு முட்டை அளவு, ஈஸ்டர் முட்டையைப் போல. பொறு என்றாள். நான் கொடுத்த பணத்தை பார்த்து, மூன்று டாலர்களா? சில நாட்கள் என்னால் பணத்தை எண்ணக்கூட முடியாது. இதோ பார்.
குடித்து கொண்டே இரு, கழுவிக்கொண்டு போய்விடும். முழு பியரையும் குடி. அழகு. அதை எப்படி விழுங்கினேன்? நான் ஒரு மனிதன் என்று என்னால் நினைக்கக்கூட முடியவில்லை. இன்னொரு டொலர் இருக்கா? அது சுருங்கி போயிருக்கு. நான் முன்னொரு போதும் பெரிதை சாப்பிட்டதில்லை. இது பெரியதொரு சாமான், உண்மை. இதிலும் பார்க்க பெரிதிருக்கிறதா? அது குதிரைகளுக்கானதா? இல்லை, அது குதிரைகளுக்காகத்தான் இருக்க வேணும். இல்லை, குதிரைகளுக்கு ஒரு பசையை அவற்றின் வாய்க்குள் பீச்சுவார்கள். பசை வாய்க்குள் மோசமாக ஒட்டிக்கொள்ளும். அதனால் அதை குதிரைகளால் துப்ப முடியாது. குதிரைகளுக்கே மாத்திரைகளை இப்போ ஒருவரும் தயாரிப்பதில்லை. தயாரிப்பதில்லையா? இப்போ செய்வதில்லை. ஆனால் அப்படி செய்தால் என்றேன் நான். நன்றி.